பத்திரப்பதிவு செய்யும்போது நாம் கவனிக்க வேண்டிய செயல்முறைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒருத்தர்கிட்டருந்து ஒரு சொத்தை வந்து நம்ம வாங்கினோம் அப்படின்னா அந்த சொத்தானது நமக்கு உரியது அப்படிங்கிறத உறுதி செய்யக்கூடிய ஆவணமாகிய பத்திரப்பதிவு செய்யும்போது சில விஷயங்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சொத்து அமைஞ்சிருக்கிற எல்லைக்கு உட்பட்ட பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு நாம் செல்ல வேண்டும். அங்கே போய் அந்த இடத்துக்கான வழிகாட்டி மதிப்பு, அதாவது கைட்லைன் வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கைட்லைன் வேல்யூ என்ன அப்படிங்கிறத அறிந்து கொண்டு அந்த மதிப்புக்கு ஏற்ப தான் நம்ம வந்து முத்திரைத்தாளானது வாங்க வேண்டும். சில பேர் வந்து சொத்து மதிப்பை குறைவாக குறிப்பிடுறதுக்காக பத்திரப்பதிவு செய்வதற்கு முற்படுவாங்க. இது வந்து எப்பயுமே வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். அதனால் அந்த இடத்தோட கைட்லைன் வேல்யூ, அதாவது வழிகாட்டி மதிப்பு, அதன்படி தான் நம்ம வந்து பத்திரப்பதிவை மேற்கொள்ள வேண்டும். அதே போல் அந்த முத்திரைத்தாளில் சில விவரங்களை வந்து நம்ம வந்து கட்டாயம் குறிப்பிட்டு அதை வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டும். அது என்னென்ன விவரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முத்திரைத்தாள் வாங்குகிறப்ப அந்த முத்திரைத்தாளில் வாங்கும் இடத்தின் அளவு, அதே போல் அதோட நான்கு புற எல்லைப்பகுதி, இந்த விவரங்களை அதில் தெளிவாக குறிப்பிட வேண்டும். அதே போல் அந்த சொத்தை வந்து யார் விற்கிறாரோ அவரோட பேர், அந்த சொத்து தொடர்பான விவரங்கள், அதுவும் அதே போல் அந்த சொத்தை ஒருத்தர் விற்கிறார் அப்படின்னா அவருக்கு அந்த சொத்தை விற்பனை செய்ய என்ன அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறதையும் குறிப்பிட வேண்டும். அதே போல் அந்த சொத்தை யார் வாங்குகிறாரோ அவரோட பேர், அவரோட அப்பா பேர், அவரோட முகவரி, அதே போல் அந்த சொத்து விற்பனைக்கு என்ன தொகையானது பரிமாறிக்கொண்டார்களோ அந்த தொகையையும் குறிப்பிடணும். அதே போல் சாட்சிகளோட பேர், அவங்களோட முகவரி, இந்த விவரங்கள் எல்லாமே அதில் வந்து இடம்பெற்றிருக்க வேண்டும். அதில் ஏதாவது பிழை இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சரிபார்ப்பது அவசியம். அவசர கதியில் இந்த மாதிரி பத்திரப்பதிவு மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஏன் அப்படின்னா, ஒருவேளை பிழைகள் ஏதாவது ஏற்பட்டுருந்துச்சி அப்படின்னா நம்ம வந்து அதுக்காக திரும்பவும் வந்து பிழை திருத்த பத்திரம் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து விண்ணப்பிக்க வேண்டியது இருக்கும். அதனால் பத்திரப்பதிவு செய்யும்போது நிதானமாக அவசரம் இல்லாமல் பத்திரப்பதிவு மேற்கொள்ள வேண்டும்.